Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்குள் நாம் கடந்து போகலாமா? தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாக இருக்கும் என்று 1 பேதுரு 3:17 நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவை இரண்டு கள்ளர்கள் மத்தியிலே அவரையும் ஒரு கள்ளனாக கொல்கொதாவிலே சிலுவையில் அறைந்தார்கள். இரண்டு கள்ளர்களும் தீமை செய்து பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு ஒருவர் மாத்திரம் நன்மை செய்து பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இயேசு கல்வாரி சிலுவையிலே முதன்மையாய் பேசின வார்த்தை, பிதாவே தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி அவளை மன்னிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தை தம்முடைய சிலுவையில் அறைந்தவர்களை மாத்திரம் காண்பிக்கிறதாக நமக்குள் தோன்றினாலும், கள்ளன் அந்த வார்த்தையை தனக்கென்று சொந்தமாக ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவின் மேலே விசுவாசத்தினாலே ரட்சிக்கப்பட்டவனாக தன் பாடுகள் மத்தியிலே நன்மை பெற்று நித்திய ராஜ்யத்தில் வாழ வேண்டும் என்ற நம்பிக்கையோடு கூட இன்றைக்கு உம்முடைய ராஜ்யத்திலே நினைத்தருளும் என்று சொல்லி இயேசுவை பார்த்து சொன்னான். இயேசு இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி அவனை சேர்த்து கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நாமும் அநேக சமயங்களிலே நாம் அறிந்தும் சரி அல்லது அறியாமலும் கூட தீமை செய்து பாடு அனுபவித்துக் கொண்டே நாம் இருக்கிறோம். அதன் முடிவு எத்தனை அகோரமானது என்று சொல்லி நாம் அறிந்தும் சரி அறியாமலும் தவறை செய்து கொண்டிருக்கிறோம். கள்ளனை போல நம்முடைய வாழ்க்கையில நன்மை செய்து பாடு அனுபவிக்கிறதுக்காக நம்முடைய வாழ்க்கையை தேவன் பக்கமாய் திருப்புவோம் என்று சொன்னால் நம்முடைய பாடுகள் தேவனுக்கு முன்பாய் மேன்மையாக இருக்கும். நாம் இந்த உலகத்தை ஆளுகை செய்வோம், முடிவில் நித்தியத்தில் அவரோடு கூட வாழ்வோம் என்கிறதை மறந்துவிடக்கூடாது. கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.